சாய்ராம் வணக்கம். ஒரு சின்ன பிரார்த்தனை. இவ பேர் தரங்கிணி. இவளை பற்றி நிறைய பேர் தெரியும். என்னுடைய மருமக. நம்மளுடைய வீடியோவில் நிறைய பேசியிருப்பாள். அவள் இன்றைக்கி தாய்லாந்து பேங்காக்கில் ஒரு இன்டர்நேஷ்னல் yoga சாம்பியன்ஷிப் நடக்குது. அதில் கலந்துக்கிறதுக்காக இந்தியா சார்பாக போயிருக்கிறா. இவங்க கூட 2 பேர் போயிருக்கிறாங்க கும்மிடிப்பூண்டியிலேருந்து. என்னுடைய மருமகள் அந்த சாம்பியன்ஷிப்பில் வெற்றி பெற்று இந்தியாவுக்கு பெருமை தேடி தரணும்னு சொல்லி நாம் எல்லாருமே வியாழக்கிழமை கூட்டு பிரார்த்தனை பண்ணோம். கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய பிரார்த்தனையை பண்ணுங்கள். இந்த குழந்தை வெற்றி பெற்று வரணும்னு வேண்டிக்கங்க. ஏன்னா இவ ரொம்ப திறமைசாலி. யோகாவில் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறா. ஏற்கனவே நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. யோகாவில் இவளை வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறா. அதனால தான் இப்போ அங்கே போயிருக்கிறாங்க தாய்லாந்து. ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி பணம் இருந்தால் போகலாம். தாய்லாந்து போகிறதுக்கு அந்த குழந்தை எவ்வளோ கஷ்டப்பட்டதுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அவங்க அப்பாவும் சரி அம்மாவும் சரி பெரிய வேலையில் இல்லை, சாதாரண வேலையில் தான். வெளிநாட்டுக்கு போகும்போது அந்த விமான செலவு, அங்கே தங்கி 5 நாள் தங்குறாங்க, அந்த செலவு, இது எல்லாமே பெரட்டுறதுக்கு ரொம்ப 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 கஷ்டப்பட்டாங்க. மாமா நான் என்னால் முடிஞ்ச உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் முடியல. காரணம் மாமாவை பற்றி அவளுக்கு தெரியும். மாமாவால் செய்ய முடியல, மாமா எப்படி இருக்கிறாருன்னு. இருந்தாலும் நானும் கொஞ்சம் கடன் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறேன். குழந்தைங்க ஒரு விளையாட்டு விஷயமா வெளியே போகிறாங்க, நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவின்னு சொல்லி நான் கொஞ்சம் பாதி கடன் வாங்கி கொடுத்துட்டு அவங்க சந்தோஷமாக வழி அனுப்பிச்சேன். அவள் என்னை கூப்பிட்டா, மாமா நீங்கள் வாங்கன்னு. இல்லை நீ அப்பாவும் போயிட்டு வாமா, நான் அப்புறம் வரேன், நீ வெற்றியோடு வா, கண்டிப்பாக சந்தோஷம்னு சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த குழந்தைக்காக பிரார்த்தனை பண்ணுங்கள். வெற்றி பெற்று வருவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு. ஏன்னா அதுக்காக கடுமையான பயிற்சி எடுப்பாங்க. அதாவது முழுமையாக இறங்கி யோகாவில் அவ்வளோ பயிற்சி எடுத்திருக்கிறா. பாபா கண்டிப்பாக கை கொடுப்பார். நான் பட்ட கஷ்டம் அவள் பட்ட கஷ்டம் இந்தியாவுக்கு பெருமை தேடி தருவாள். வியாழக்கிழமை தான் அவங்க கிளம்பி போனாங்க. கண்டிப்பாக வெற்றியோடு வரணும்னு சொல்லி நாம் எல்லாருமே இந்த குழந்தைக்காக பிரார்த்தனை பண்ணலாம். யோகாவில் மிகப்பெரிய வெற்றி பெறுவார். அவங்க ஆசிரியர் தான் கூட்டின்னு போயிருக்கிறாங்க. நம்மளுடைய நம்பிக்கையோடு இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து சந்தோஷமாக வருவார். இன்னும் பல வெற்றிகளை குவிக்கணும்னு சொல்லி நாம் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். கண்டிப்பாக அப்பா வெற்றி கோப்பையோடு கொண்டு வருவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இருந்தாலும் நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்கள் சாய்ராம். இந்த குழந்தை வெற்றியோடு வந்து இந்திய நாட்டிற்கு பெருமை சேர்க்கணும். அவங்க என்ன சாம்பியன்ஷிப் போனாங்கன்றது இதுதான் அவங்க போயிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. கண்டிப்பாக அப்பா நம்மளை கைவிட மாட்டார். ஓம் சாய்ராம்.